எங்க ஹீரோ வந்து பண்ணது வந்து பொது சேவை, மக்கள் சேவை. அதைத்தான் நாங்களும் பண்ணணும். சோ அவருக்காண்டி முடியும், அவருக்காண்டி முடியும் வச்சுக்கல, அவருக்காண்டி சட்டையும் போட்டுக்கல, பைக்லயும் பைக் எடுத்து சுத்தல. அவர் என்ன பண்ணார்? சேவை பண்ணார். அதைத்தான் நாங்க பண்ணோம். அதைத்தான் எங்களோட ஆத்ம திரு திரும்பி போ திரும்பி போன ரெண்டு மூணு இடத்துல திருப்பி அனுப்பிச்சாங்க. அப்படிங்கிறப்ப வந்து அந்த radhika சரத்குமார் பிரச்சாரத்துக்கு போகல, அந்த அம்மாவும் கொஞ்சம் விக்ஸ் ஆகி தான் இருந்தாங்க. அது பிறகு சரத்குமார் மட்டும்தான் போனாரு. அவரு கூட ஒரு டைலாக் ஒன்று சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு நானூறு ரூபா கொடுத்துருக்குறாங்க. எங்கெங்கெல்லாம் ஓ- கேப்டனுக்கு அஹ், ஓட்டு இருந்ததோ அந்த இடத்தெல்லாம் கால்குலேஷன் பண்ணி கொஞ்சம் காசு அமௌண்ட் ரொம்பவே கொடுத்துருக்காங்க. சில இடங்களில் திருப்பி அனுப்பப்பட்டார். அதில் முக்கியமாக ஒரு ஊர் சிப்பிப்பாறை. அதில் எங்கள் ஊர் முக்கியமான ஒரு ஊர் சிப்பிப்பாறை திருப்பி அனுப்பப்பட்டார் ராதிகாவை. காரணம், விஜயபிரபா விஜயகாந்த் மகனை எதிர்த்து நீங்கள் நிற்க வேண்டாம், ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று பொதுமக்கள் அனைவரும். இன்னைக்கு வந்து ஓராயிரம் விஜயகாந்த் விதைச்சிட்டு தான் போயிருக்கிறாரு. இவங்க என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டோம், பத்ம புருஷன் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது கேப்டனை பொறுத்த வரைக்கும். ஸ்டில் இன்னைக்கும் இவ்வளவு கூட்டம் யாருக்குமே வந்தது கிடையாது. இதெல்லாம் பாக்குறப்போ ஆயிரம் பத்ம புருஷன் இதுக்கே சமம். இந்த ஆலமரத்தோட விதைக்கு தான் முதல்ல நம்ம கொடுக்கணுமே தவிர்த்து செடிகளுக்கு கொடுத்து பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலி லண்டன்ல ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும், அந்த கோபுரம் மாதிரி இதை வைக்கணும் அப்படின்ட்டு நானும் ஒரு கோரிக்கை ஒண்ணு உள்ள கொடுத்துருக்கிறேன். அதை போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வந்திருக்கிறேன். அவரோட சேவை ஒரு சைடு, ஒரு சைடு அவரோட அன்னதானம், ஒரு சைடு அவரோட சினி ஃபீல்டு, ஒரு சைடு வந்து அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. ஏன்னா அந்த பிரபாகரன் பேர் வந்து சாதாரண ஒரு பேர் கிடையாது. ஏன்னா கேப்டன் எதை நினைச்சு பிரபாகரன் பேர் வச்சாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். வணக்கம், என் பேர் வெங்கடேஷ். ஆஹ் எனக்கு சொந்த நேட்டிவ் வந்து கோவில்பட்டி. ஆக்சுவலி சார் இறந்தப்போ நான் வந்து யூகேல லண்டன்ல இருந்தேன். அப்போ அந்த ஒரு டூ த்ரீ டேஸ் பிறகு தான் இங்கே வந்தேன். அந்த டயத்தில் வர முடியல. அது பிறகு ஒன் டூ டைம், இது ரெண்டாவது டைம் நான் வந்திருக்கிறேன். இப்போ எல்லா ஹீரோக்குமே ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஒரு சில ஹீரோவை பற்றி அந்த ஹேர் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுவாங்க, பைக் ரேஸை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் நாங்கள் இவரை ஃபாலோ பண்ணது வந்து இந்த அன்னதானம் பண்ணணும், இவரை மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டுலாம் நான்லாம் ரொம்ப அன்னதானம் பண்ணியிருக்கேன். எதுக்கு என்னோட ஆரம்ப கால ஊன்றுதலே இவர் தான். இவரை பார்த்து ரொம்ப விஷயத்த அன்னதானம் நான் சொந்த செலவுல நானும் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இவர் வந்து பத்ம புருஷன் கிடைக்கல, அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எலெக்ஷன் இதுதான் சொல்லலாம். ஒருவேளை கூட்டணி வரலங்கிறதுக்காண்டி இது பண்றாங்களான்னு தெரியல. இவங்க என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டோம், பத்ம புருஷன் எல்லாம் ஒரு விஷயமே கிடையாது கேப்டனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கேப்டன் வந்து எம்ஜிஆரை பார்த்து நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா நாங்கெல்லாம் கேப்டனை பார்த்து அன்னதானம் அவரை அவரை ஃபாலோ பண்ணோம் ஃபுல் அண்ட் ஃபுல். இன்னைக்கு வந்து ஓராயிரம் விஜயகாந்த் விதைச்சிட்டு தான் போயிருக்கிறாரு. சரியா, இவங்க பத்ம புருஷன் விருது கொடுக்குறாங்க, கொடுக்காம போறாங்க. இவங்களுக்கு அந்த பத்ம புருஷன் விருது தான் பெருசு அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பொது சேவை, அது எங்க கேப்டன் எங்களுக்கு விதைச்சிட்டு போயிருக்கிறாரு. அதை நாங்க கேப்டன் மாதிரி ஃபாலோ பண்ணுவோம். சரியா, நீங்க கொடுங்க கொடுக்காம போங்க. ஆனா இது முழுக்க முழுக்க அரசியல் சூழ்ச்சி தான். கூட்டணி வரல அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காண்டி வந்து பத்ம புருஷனை நிராகரிக்கிறாங்க அப்படின்னா இது வந்து அரசியல் கழுப் சூழ்ச்சியா தான் நான் பாக்குறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா பத்ம புருஷன் விருது வந்து யார் யாருக்கோ கொடுக்குறாங்க. இந்த லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் வந்து எவ்வளவோ தலைவர்கள் இறந்துருக்காங்க. ஸ்டில் இன்னைக்கும் இவ்வளவு கூட்டம் யாருக்குமே வந்தது கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு மக்கள் கூட்டு கொண்டு மக்களை வந்து அவங்களா வர்றாங்க. யாரும் இதை காசு கொடுத்தோ யாரும் ஒரு இதுவோ வரல, வந்து உட்கார்ந்துடுறாங்க, கண்ணீர் விட்டு போறாங்க. சரியா? இதெல்லாம் பாக்குறப்போ ஆயிரம் பத்மபூஷன் இதுக்கே சமம். மத்த தலைவர்களும் இந்த தலைவர்களும் ஒப்பிட்டு பாருங்க. ஆண்டவர்களுக்கே அங்க ஒண்ணுமே கிடையாது. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்தாரு, மக்கள் மனசை ஆண்டுட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு உதாரணம் இந்த சாட்சி. அவங்கள இதை வந்து பார்க்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் பத்மபூஷன் விருது கொடுக்கலாமா, இதை விட பெரிய விருது ஏதாவது இருக்குமா நம்மளை தேட சொல்லுங்க. நம்ம ரெண்டு விதமாவும் எடுத்துக்கலாம். ஒருவேளை நம்ம கேப்டன் வந்து இறந்தது அதை கூட நம்ம இது பண்ணலாம். ஆனாலும் வந்து இந்த டயத்துல அறிவிச்சிருந்திருக்கலாம் அப்படின்னா என்னோட ஒரு இது. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்டேஜ் இதுல வந்து நாங்க எல்லாருமே எதிர்பார்த்தோம், அறிவிச்சிருந்திருக்கலாம். இப்போ அறிவிக்காதது வந்து உங்களை வந்து நாங்க மைனஸா தான் பார்ப்போம். என்ன ஒரு ரீசன் அப்படின்னா உங்க கூட கூட்டணி வைக்கல, சோ அந்த ஒரு ரீசனுக்காண்டி இருக்குமோ அப்படிங்கறதுக்காண்டி தான் எங்களோட எண்ணம்.
விருது தரலன்னு சொல்ல தரோம் டேட், அதாவது மூன்று கட்டமா தருவோம்.
ஆ ம் ம்
அது முதல் கட்டம் தான் கொடுத்துருக்காங்க, இன்னும் ரெண்டு கட்டமா இருக்கும், ரெண்டாவது மூணாவது கட்டமா. அது ரெண்டுல அதுல அதுக்குள்ள கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்றாங்க.
எதிர்பார்க்கிறோம், இல்ல எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கிறோம் இதான் சொல்ல முடியும்.
கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
எதிர்பார்க்கிறோம், கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா மத்த தலைவர்கள் வந்து ஆண்டவர்கள்லாம் ஊழல் செஞ்சு அவங்க இறந்திருக்காங்க. மக்கள் வந்து யாருமே ஏத்துக்கல. அந்தந்த கட்சிக்காரங்க தான் போய் வேட்புமனு தாக்கல் பண்றது, வேட்புமனு இந்த இதை பிறந்த நாளை கொண்டாடுறது, இதெல்லாம் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆனா இங்க கட்சிக்காரங்க ரொம்ப ரொம்ப கம்மி. பொதுமக்கள் வந்துட்டு இருக்காங்க. பொதுமக்கள் அவங்களா வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தேமுதிகவை சேர்ந்தவர்களா அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எடுத்துக்கிட்டா நிச்சயம் கிடையாது. வேற கட்சியை அனுதாபியா கூட இருக்கலாம். ஆனாலும் ஒரு நல்ல ஒரு மா மனிதன், அந்த மனிதனுக்கு நம்ம போய் இறுதி சடங்குக்கு கலந்துக்கிட முடியாதவங்க வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்திருக்காங்க. அந்த ஒரு நல்ல மனிதனுக்கு அந்த ஒரு விருது, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அந்த விருது தர்றது ஒண்ணும் தப்பு கிடையாது. தப்பு கிடையாதுங்கிறத விட கன்ஃபார்மா கொடுக்கணும். அதுதான் என்னோட கருத்து. ப்ராசஸ் வந்து எந்த மாதிரி இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இதை எப்படி எடுக்கிறாங்க, அதோட ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சாதான் நம்ம சொல்ல முடியும். சார் நம்ம கேப்டன் டிசம்பர்ல இருந்திருக்காரு. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க லிஸ்ட்டை எடுத்து இருந்திருக்கலாம். ஸோ அதுக்கு பிறகு இந்த ஃபர்ஸ்டே அவங்க ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கலாம், இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் இந்த மாதிரி இது. ஸோ நம்மளோட கேப்டன் இதை சேர்த்து இருந்திருக்கலாம், நேமை சேர்த்து இருந்திருக்கலாம். ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு செகண்ட் ஆர் தேர்ட் கன்ஃபார்மா கிடைச்சிரும். ஆனா கிடைச்சாலும் கிடைக்கலாட்டியும் அதெல்லாம் ஒரு விருது, அந்த நேமுக்கு முன்னாடி போடுற டிஆர் மாதிரி தான் இதுவும் ஒண்ணு. அதை நம்ம கேப்டனுக்கு அவங்க கொடுத்தாலும் சரி, கொடுத்தவங்களுக்கு அங்க கூட்டம் ஒண்ணுமே இல்லைங்க. உண்மையை சொல்றேன், கொடுத்தவங்களும் அந்த கட்சிக்காரங்க தான் போறாங்க. நம்ம கொடு கொடுக்காத நம்ம தலைவர் வந்து எவ்வளவோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு அஞ்சு மாசம் ஆச்சு, அஞ்சு மாசமும் கூட்டம் இன்னும் மக்கள் வந்து அலையிலே வந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களோட ஆத்மாவை வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனா கண்டிப்பாக கொடுக்கணும், அவரை கௌரவப்படுத்தும் விதமாக. பத்மபூஷன் விருதுல இதையும் தாண்டி ஒரு விருது இருந்தா ரத்னா, பாரத ரத்னா அந்த மாதிரி கொடுத்துருக்கோம் நாங்க எதிர்பார்த்தோம். சரி, இதை கொடுத்துருக்காங்க, நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். இதுல அவருக்கு முதல்ல கொடுக்கணும் எங்களோட ஆசை. சரி பார்ப்போம். ஏன்னா இந்த வாங்கினவங்கள இந்த அளவுக்கு தொண்டு செஞ்சிருப்பாங்களா? மக்கள் தொண்டு, மையசன் தொண்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தலைவர் வாழ்ந்துட்டு போனாரு. அவங்கள பார்த்துதான் நாங்களும் அன்னதானம்லாம் ரொம்ப பண்ணியிருக்கிறோம், சொந்த காசை போட்டு. ஏன்னா நான் தான் முதலே சொன்னோம்ல ஆரம்பத்துல இந்த மத்த ஹீரோ வந்து என்ன ஃபாலோ பண்றாங்க அதை மத்த ஆடியன்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. நாங்க அப்படி கிடையாது, அன்னதானம் மக்கள் சேவையை தான் ஃபாலோ பண்ணோம். அப்படிங்கிறப்போ அந்த ஆலமரத்தோட விதைக்கு தான் முதல்ல நம்ம கொடுக்கணுமே தவிர்த்து செடிகளுக்கு கொடுத்து பிரயோஜனம் கிடையாது.
கேப்டனுக்கு வந்து இந்த விருது தாமதமாக இருக்கு. நடிகர் சங்கத்து மூலியமா எந்த நடிகர்களும் எந்த குரலும் எழுப்பல, எப்படி பாக்குறீங்க?
ஆ. ஆ. நடிகர் சங்கம் அப்படிங்கிறது வந்து கேப்டன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த சங்கத்துக்கு ஒரு மதிப்பு இருந்தது. கேப்டன் என்னைக்கு அதுல இருந்து வெளியே வந்தாரோ அதுக்கு பிறகு அந்த நடிகர் சங்கமாவே நாங்க ஏத்துக்கிடல. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நடிகர்கள் இருக்காங்க, கேப்டன் அந்த ஆறு கேப்டன் அறிமுகப்படுத்தி வச்சாரு, அவங்க தான் வந்து இது பண்ணாங்களே தவிர இந்த வெளிநாடுகள்ல நானும் யூகேல தான் இருந்தேன், ரெண்டே நாள்ல வந்தேன். அந்த உண்மையிலே சொல்றேன், என்னோட பாஸ்போர்ட் வேணா யாருக்குனாலும் எடுத்து காமிக்கிறேன், எக்ஸி என்னைக்கு எக்ஸிட் ஆனன்ட்டு. சரியா? ஆஹ் கா நான்லாம் ஒண்ணுமே கிடையாது, சாதாரண ஒரு மனிதன். அப்படிங்கிறப்போ ஒரு பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி சொத்து வச்சிருக்க ஹீரோ எல்லாம் வந்து நீ காருக்குள்ள போய்கிட்டு டாட்டா காமிச்சிட்டு இது மாதிரி சும்மா அழுதுகிட்டு செஞ்சுக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். சரியா? இதுதான் உண்மை. ஆஹ் இதுக்கு அவங்க அன்னைக்கே அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கல, இதுக்கெல்லாம் அவங்க எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா குணம் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்கும் அமையாது. அது நம்ம கேப்டனோட பின்பற்றவங்களுக்கு தான் அந்த குணம் அமையும், அது எல்லாத்துக்கும் அமையாது. அவங்கள வந்து நம்ம நம்ம கேப்டனை பத்தி அவங்கள பேசுற தகுதி இல்லைன்னு தான் நம்ம நினைக்கிறோமே தவிர்த்து அவங்க சொல்லலைன்னு அவங்கள பெரிய ஆள் ஆக்கவே வேண்டாம் நம்ம.
ஒருவேளை அவங்க சொல்ற மாதிரி இரண்டாம் கட்டமாவோ மூன்றாம் கட்டமாவோ அந்த பத்மபூஷன் விருது கொடுக்க வச்சுக்கிட்டு அதை ரசிகர்கள், மக்கள், அந்த விஜயகாந்த் சாரோட ஃபேமிலி முழு மனதாக ஏற்றுப்பாங்களா இல்லை ஆனால் அரை மனதாக ஏற்றுப்பாங்களா?
ஆ. ம். இத வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ப்ராசஸ் வந்து எந்த மாதிரி ப்ராசஸ் அப்படின்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். ஸோ இந்த பத்ம பத்மபூஷன்லேயே அவர் முதல்ல கொடுத்துருந்துருக்கணும். ஆஹ் வேற வழி இல்லை, நம்மளும் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா வந்து நம்ம அந்த அவங்க சொல்ற ரீசன் வந்து லாஸ்ட்ல தான் நம்ம வந்து இதை ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆஹ் ரெண்டாவது ஒரு ரீசன் ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி அரசியல் சூழ்ச்சி இருக்கலாம், அதுவும் இருக்கலாம். ஏன்னா அரசியல்னு வந்துட்டா எல்லாமே நம்ம ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நம்ம வந்து எவ்வளவோ துரோகங்களை சந்தித்து தான் இந்த இடத்தில் நிற்கின்றோம். இதுவும் ஒரு துரோகமாக இருந்து கொள்ளட்டும்.
கேப்டனுக்கு மீண்டும் மீண்டும் துரோகம் நடக்கும் நினைக்கிறீங்களா?
கேப்டன் கட்சி ஆரம்பிச்சதே துரோகத்தால் தான். உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த துரோகத்தால அந்த மண்டபம் இந்த நிலைமைக்கு இருக்கு. இல்லைன்னா அந்த மேல அந்த ஒரு காரும் போல மண்டபம் இந்த நிலைமைக்கு இருக்குன்னா அந்த துரோகத்தால தான்.
கேப்டன் இருக்கும்போது தான் மக்களும் அரசாங்கமும் உரிய மரியாதை கொடுக்குது. அட்லீஸ்ட் அவர் இறந்து போனதுக்கு அப்புறமாச்சும் ஒரு மரியாதையா அந்த விருது ஒழுங்கா கொடுத்துருக்கலாமான்னு ஒரு ஏக்கம் இருக்கு.
ஒரு மனிதன் இருக்கும் போதும் பயம், இல்லாத போதும் பயம் என்றால் அந்த கேப்டனுக்கு மட்டும்தான். இந்த கேள்விக்கு இது மட்டும்தான் பொருந்தும். இன்னி இன்னமும் பயந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், கேப்டனுக்கு எங்க ஓட்டு விழுந்துருமோ என்று. அதற்காகத்தான் இந்த சூழ்ச்சியோ என்னவோ என்று கருத வேண்டும்.
ஓட்டுன்னு சொன்ன உடனே இப்போ அவரோட மகன் வந்து இந்த எம்பத்தி நின்றுருக்காரு.
ஆமா, எங்க தொகுதி தான்.
தேர்தல் முடிஞ்சிச்சு. உங்க தொகுதி தானே?
ம், virudhunagar தான்.
virudhunagar மாவட்டமா? virudhunagar மாவட்டத்தில் கேப்டன் கேப்டன் மகன் பிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் விழுந்திருக்கு நினைக்கிறீங்க? ஸோ எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு நினைக்கிறீங்க?
இப்போ திருமங்கலம் இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனோட சொந்த ஊர். ஆஹ்
சொல்லிருங்க, நான் virudhunagar வந்து சொல்லிட்டு
இல்ல இல்ல நான் virudhunagar தான் என்னோட தொகுதி. அஹ் சிப்பிப்பாறை பக்கத்துல என்னோட லாஸ்ட் virudhunagar எண்டில் இருக்கிறோம். சிப்பிப்பாறை கிட்டத்தட்ட ஒரு ஓட்டுக்கு நானூறு ரூபா கொடுத்துருக்குறாங்க ரெண்டு தொகுதிக்கு. அஹ் மிச்ச இடத்துல கொடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஓ- கேப்டனுக்கு அஹ், ஓட்டு இருந்ததோ அந்த இடத்தெல்லாம் கா கால்குலேஷன் பண்ணி கொஞ்சம் காசு அமௌண்ட் ரொம்பவே கொடுத்துருக்காங்க ஒரு ஓட்டுக்கு நானூறு ரூபாங்கிறதுக்காண்டி. இதையும் தாண்டி மக்கள் கேப்டன் மீது கொண்ட அன்பால் நிச்சயம் வாக்களித்து vijayaprabhakaran நம்ம தலைவரை பால வருகின்ற நாடாளுமன்ற தொகுதி கண்டிப்பாக அனுப்புவார்கள்.
அப்பா நினைச்சிருந்தா கேப்டனுக்கு இருக்கிற அந்த மக்கள் செல்வாக்கு பயன்படுத்தி அவர் வந்து வீட்டுல இருந்தே கூட ஜெயிச்சிருக்கலாம்.
ம். ம்.
பட் அதெல்லாம் பொருட்படுத்தாங்க. என்னதான் அப்பாவுக்கு அவ்வளவு செல்வாக்கு இருந்தாலும் நான் இந்த தேர்தல் நிற்கிறேன், நான் களத்துல போவேன், வீட்டுல ஃபுல்லா மக்களை சந்திப்பேன்னு சொல்லிட்டு அங்கேயே வீடு எடுத்து தங்கி அந்த பிரச்சாரம் ஃபுல்லா பண்ணியிருக்காரு.
ம். ஆ. ம்.
அப்படிங்கும்போது மக்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க?
போன எலெக்ஷன்ல நம்ம நின்னதை காட்டிலும் இந்த எலெக்ஷன்ல நம்மளுக்கு ஓட்டு அதிகமாகவே விழுகும். மக்களும் எதிர்பார்க்கிறாங்க இந்த இடத்துல அஹ், தேமுதிக நிக்கணுங்கிறதுக்காண்டி. அதை வந்து முதல்ல பூர்த்தி பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா மக்களும் எதிர்பார்த்தது நம்ம இந்த தடவையா முரசுக்கு போட மாட்டோமான்ட்டு. இந்த தடவை நாங்க கண்டிப்பா எல்லாருமே முரசுக்கு தான் போட்டிருக்கோம். நிச்சயமாக க- vijayaprabhakaran வெல்வார்.
vijayaprabhakaran முதல் முறையா அந்த தேர்தல் நிற்கிறாரு.
ம்.
அதே போல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு radhikaவும் நின்றுருக்காங்க.
ம்.
ஆஹ் அவங்களுக்கும் அங்க நிறைய சொந்தக்காரங்க, உறவினர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க சொல்றாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு அங்க எந்த அளவுக்கு ஓட்டு?
சில இடங்களில் திருப்பி அனுக்க திருப்பி அனுப்பப்பட்டார். சில இடங்களில் திருப்பி அனுப்பப்பட்டார். அதில் முக்கியமாக ஒரு ஊர் சிப்பிப்பாறை. அதில் எங்கள் ஊர் முக்கியமான ஒரு ஊர் சிப்பிப்பாறை திருப்பி அனுப்பப்பட்டார் radhikaவை. காரணம், விஜயபிரபா விஜயகாந்த் மகனை எதிர்த்து நீங்கள் நிற்க வேண்டாம், ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று பொதுமக்கள் அனைவரும், அனைத்து தரப்பு மக்கள் அனைவரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். திரும்பி சென்றார்.
ஆஹ் இப்போ வந்து என்னன்னா இந்த எம்பி எலெக்ஷன்ல ஏற்கனவே வந்து சரத்குமார் அவர்களுக்கு அரசியல்ல அனுபவம் இருக்கு, நிறைய நின்றுருக்காரு.
ம். ம்.
அவர் நினைச்சிருந்தா virudhunagarல அவரே நின்றுருக்கலாம். அதை தவிர்த்து radhika அவர்களை முதல் முறையா அரசியல் களத்துல இருக்கிறது காரணம்.
ம். அப்படியெல்லாம் நம்ம நினைக்க வேணாம். திருமங்கலத்துல எவ்வளவு ஓட்டு வாங்கினாலும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். விஜயகாந்தின் நண்பர் விஜயகாந்திற்காக அந்த வார்த்தையை நமது அந்த கேள்வியை நமது பதிலளிக்க வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். திருமங்கலத்துல இடைத்தேர்தலில் எவ்வளவு ஓட்டு வாங்கினார் என்பது மக்கள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இல்லை என்றாலும் இடைத்தேர்தலில் நீங்க செக் பண்ணா அந்த சமத்துவ மக்கள் கட்சி எவ்வளவு வாக்கு வாங்கிச்சு அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். வேண்டாம், நண்பர், அத நண்பர் அஹ், தலைவருக்காண்டி அந்த மதிப்பை நாமும் தர வேண்டும்.
radhika வந்து
ஆ.
வந்து ரொம்ப சின்ன பையன், அவருக்கு வந்து அரசியல் அனுபவம் கிடையாது, அரசியல் பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது.
ம். ம். ம்.
ஆஹ் அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அப்பாவோட இருந்ததை அந்த அனுதாபத்தை வச்சு தான் ஓட்டு வாங்குறாருன்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூல.
ம்.
அதுக்கு உங்களோட பதில், அதாவது virudhunagar மக்களாக உங்களோட பதில்.
virudhunagar மக்களை நாங்க என்ன பதில் சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு விட அதிகமா இருக்குன்னு தான் நாங்க நினைக்கிறோம். ஏன்னா நீங்க எந்த ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டீங்க, எத்தனை இடத்துல நீங்க பேசுனீங்க, எத்தனை போராட்டத்துல கலந்துக்கிட்டீங்க, அதெல்லாம் நீங்களே எடுத்து பாருங்க. vijayaprabhakaran எத்தனை மீட்டிங்ல பேசியிருக்கிறாரு, எத்தனை மக்கள் போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற நீங்களே எடுத்து பாருங்க, உங்களுக்கே அதுக்கான விடை தெரியும். அதுக்காக அரசியல் அனுபவம் இல்லை என்பது சொல்றது வந்து ஒரு அஹ், தவறான ஒரு கருத்து. ஆஹ் ஓட்டு ரீதியா பார்க்கணும் அப்படின்னா அனுதாப நிச்சயமாக இருக்கு, இல்லைங்கள. தலைவருக்காண்டி விஜயகாந்த் என்ற ஒரு மாமனிதனுக்காண்டி இன்னும் அந்த இடத்தில் வந்து ஓட்டலைகள் நிஜமா அதிகமாவே இருக்கு இந்த தடவை உண்மையை சொல்ல போனா. இதையெல்லாம் தாண்டி ஆஹ் மக்கள் விஜயகாந்த் மகனை கண்டிப்பாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று ஒரு சபதம் எடுத்துள்ளார்னு தான் நம்ம சொல்லணும் இந்த தடவை.
radhikaவே இப்பதான் முதல் முறையா நிற்கிறாங்க, பிரபாகரன் இப்பதான் முதல் முறையா நிற்கிறாரு.
ஓகே. ஆ. ஆ.
radhikaவுக்கு இது முதல் தேர்தல்.
First election.
அப்படி இருக்க பட்சத்துல அவ அவங்களே வந்து பிரபாகரனை பார்த்து அவருக்கு அனுபவம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
அல்ல இல்ல, நான் அதான் சொன்னேனே, வி- vijayaprabhakaran எத்தனை போராட்டங்கள் எத்தனை பொதுக்கூட்டங்களை மக்கள் பிரச்சனைக்காக கலந்து கொண்டிருக்கிறார், radhikasarathkumar எத்தனை பிரச்சனைகளுக்காக கலந்து கொண்டிருக்கிறார் என்பது radhika சரத்குமாருக்கே தெரியும். அவரே இந்த கேள்விக்கான விடைகளை அவரே எடுத்துக்கொண்டு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு தான் எலெக்ஷனுக்கு எங்க ஊருக்குலாம் வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு போன மாசம் ஒரு முந்தின மாசம் ஏதோ அஹ், virudhunagar பக்கத்துல சாத்தூர் பக்கத்துல ஏதோ ஒரு virudhunagar சாரி திருமங்கலம் பக்கத்துல ஏதோ ஒரு அவங்க சொந்த ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்தாங்க. அதோட சரி, அதுக்கு பிறகு பக்கத்துக்கே வரல. இன்னைக்கு தான் ஊரு ப- ஊர்ல எத்தனை தொகுதி இருக்குமா என்னன்னு அந்த அம்மாக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. எங்க ஊருக்கெல்லாம் ஆஹ் கட்சிக்காரங்க கிட்ட யாருமே கிடையாது. அவங்களாம் வந்தாங்க, மக்கள் புறக்கணிச்சார்கள். நாங்கள் கட்சிக்காரர்களை தவிர்த்து மக்கள் புறக்கணித்தார்கள். மக்களே சொன்னாங்க, கட்சிக்காரங்களாம் ஒதுங்கி தான் நின்னாங்க, நம்மளால எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்கும் கொடுக்க கூடாதுன்ட்டு மக்களே சொன்னாங்க. ஏமா நீ அந்த ஆளு என்ன நல்ல மனுஷன், நீ அந்த ஆளு மகனே நீ ஏத்து நிக்கிறியாமா, நீ எப்படி நின்னா எப்படிமா போமான்ட்டு அந்த அம்மா அதுக்கப்புறம் மதியானத்துக்கு பிறகு பிரச்சாரத்துக்கே போகல. அன்னைக்கு ஒரு நாளைக்கு சரத்குமார் தான் ஒரு ரெண்டு நாள் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இதுக்காண்டி பதில் இதுதான். சரத் அந்த அம்மாவே கொஞ்சம் மனசு விட்டுருச்சு, நான் என்னத்த பிரச்சாரத்துக்கு போக அப்படின்ட்டு. சரத்குமார் தான் ஒரு ரெண்டு நாள் ஓட்டு கேட்டு இருந்தாரு. அப்புறம் யாரோ கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி செஞ்சுதான் மறுபடியும் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க அப்படின்ட்டு அந்த ஏரியா மக்கள் பேசிக்கிறாங்க.
உங்களுக்கே தெரியும், சரத்குமாரும் விஜயகாந்தும் நெருங்கிய நண்பர்கள்.
ஆமா ஆமா.
இன்னும் சொல்ல போனா கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்து அவருக்கு சில ரோல்கள் கொடுத்து இப்போ சரத்குமார் வந்து நல்ல நிலைமையில மிகப்பெரிய நடிகராக உயர்ந்திருக்காரு.
ஆ.
அப்படி தன்னுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து உதவி செஞ்சவர் கேப்டன் மட்டும்தான்.
அப்படி இருந்தும் கேப்டன் இப்ப இல்லாத நிலையில அவர் மகன் முதல் முறையா அடி எடுத்திருக்காரு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு நண்பனா என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா,
ம். நண்பனா நிச்சயம் தோள் கொடுத்திருந்திருக்கணும். உங்களுக்கு எப்படி அவர் தோள் கொடுத்தாரோ, இரண்டு மூன்று படங்களில் வாய்ப்பு கொடுத்தாரோ, அதே மாதிரி நிச்சயம் அரசியல் களத்தில் அவர் இல்லாத பொழுது நீங்கள் அவருக்கு செய்ய வேண்டிய தொண்டு, நீங்கள் இருக்கும்போது என்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு அந்த ஒரு மனிதன் இல்லை. அந்த மனிதன் இல்லாத நேரத்தில் அவர் மகனுக்கு நிச்சயம் தோள் கொடுத்திருக்க வேண்டும். அதற்காக அதான் உண்மையான ஒரு நட்பு. அந்த நட்பை நீங்கள் மதிக்கவில்லை. எங்கள் தலைவர் உங்களை எந்த இடத்தில் இமயத்தில் உச்சியில் வைத்திருந்தாரோ அதை நீங்கள் காப்பாற்றி கொள்ள தெரியவில்லையோ என்றுதான் நான் கருதுகிறேன்.
அவங்க நினைச்சு அவர் நினைச்சிருந்தா, சரத் நினைச்சிருந்தா தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதி இருக்கு, எந்த தொகுதியெல்லாம் நிக்க நிக்க வச்சிருக்கலாம்.
ம். நிச்சயமாக, நிச்சயமாக. ம், ம்.
குறிப்பா virudhunagar தொகுதியிலேயே அவர் வந்து கேப்டன் மகன் நிக்கிற இடத்துல அதே தொகுதியிலேயே நிக்க வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னு
அவங்களுக்கு எதிர்த்து நிக்க வேண்டியதை வந்து ஆக்சுவலி தூத்துக்குடியை தான் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். தூத்துக்குடியை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தாங்க. ஆஹ் ரெண்டு மூணு தொகுதி வேண்டாம், இவங்களே வேண்டாம்னு அப்படின்னு தான் சொல்லிட்டு கடைசியா virudhunagar நாங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம். ஒருவேளை நிச்சயமாக வி- விஜயகாந்த் பையனை எதிர்த்து நான் தோற்கடிக்க வேண்டும் அந்த ஒரு சூழ்ச்சி சூழ்நிலை சூழ்ச்சி அந்த அம்மாவுக்கு இருக்காது. அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இருந்தாலும் நின்னது தவறு. அந்த அம்மா நின்னது தவறு. அதை தான் நாங்க சொல்றோம். அந்த அம்மாவை பத்தியும் எங்களுக்கு தெரியும். நின்னது முழுக்க முழுக்க நூறு சதவீதம் தவறு. இதை சரத்குமாரும் கொஞ்சம் இது செஞ்சிருக்கலாம். ஏன்னா என் நண்பன், அந்த நண்பன் இல்லாத பொழுது அவருக்கு ஒரு குடும்பத்தினருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற போது அந்த வாய்ப்பை நாம் உறுதிப்படுத்த வேண்டுமே தவிர தட்டி தளிக்க கூடாது.
நீங்க சொல்றது பார்த்தா
ம். இது யதார்த்தமாக நின்றதை தான் நான் கருதுகிறேன்.
அவங்க கட்டாயப்படுத்தி வச்சிருக்காங்க
நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆஹ் அப்படிங்கிறத தான் நம்ம கட்டாயப்படுத்தி நிறுத்தப்பட்டிருக்கலாம். அப்படின்னா virudhunagar கேண்டிடேட் வேற யாரும் இல்லையா?
சொல்ல போனா விருப்பம் இல்லாம நின்றுருக்காங்க.
அதான் நிச்சயமாக விருப்பம் அந்த அம்மாக்கு நாங்க கிட்டத்தட்ட ரெண்டு நாள் பிரச்சாரத்துக்கு போகல, அப்பவுமே தெரிஞ்சு போச்சு விருப்பம் இல்லை அப்படின்னு. மக்கள் ஏற்றுக்கொள்ளணும்ல. போற இடத்துல மக்கள் அனுதாபம் இருந்தா தானே அந்த வேட்பாளருக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். திரும்பி போ திரும்பி போன ரெண்டு மூணு இடத்துல திருப்பி அனுப்பிச்சாங்க. அப்படிங்கிறப்ப வந்து அந்த radhika சரத்குமார் பிரச்சாரத்துக்கு போகல, அந்த அம்மாவும் கொஞ்சம் விக்ஸ் ஆகி தான் இருந்தாங்க. அது பிறகு சரத்குமார் மட்டும்தான் போனாரு. அவரு கூட ஒரு டைலாக் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அஹ் சூரியவம்சம் படத்துல எப்படி தேவயானியை நான் கலெக்டர் ஆக்கணும்னா அதே மாதிரி radhika வந்து வீட்டுல வச்சு உட்கார வச்சு நான் எம்பி ஆக்குவேன்ட்டு. அதெல்லாம் வந்து படத்துலதான். ஆஹ் நிஜத்துல virudhunagar தொகுதியை எங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த வாய்ப்பு இல்லை அப்படிதான் நாங்க சொல்லணும்.
radhika அவர்களுக்கு வந்து ஓட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சித்தி வந்திருக்கேன் சித்தி வந்திருக்கேன்னு சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க.
ஆஹ் ஆஹ்
ஸோ virudhunagar மக்கள் உண்மையாவே வந்து radhika அவர்களை சித்தியா தான் பார்க்குறாங்களே இன்னும்?
நாங்க தான், அது வேற யாரும் கிடையாது. நாங்க radhikaவை radhikaவை தான் பாக்குறோம், சரத்குமாரை சரத்குமாரை தான் பாக்குறோம். எங்க அண்ணனை மட்டும்தான் எங்க அண்ணனா பாக்குறோம். எங்க அண்ணன் பையன் அவ்வளவுதான், வேற யாரும் கிடையாது. நாங்க எனக்கு வந்து அண்ணன் கிடையாது, மாமா வேணும். எங்க மாமா பையன் அவ்வளவுதான், vijayaprabhakaran. எங்க ஏன்னா எங்க அம்மாவை சொல்லுவோம் எங்க அண்ணன் அப்படின்ட்டு. அப்படிங்கிறப்போ எனக்கு அண்ணன் வராது, எனக்கு மாமா தான் வரும்.
virudhunagar மக்கள் எங்க சொல்லும்போது அவங்க சித்தின்னு மென்ஷன் பண்ணி சொல்றாங்க. நான் வந்து virudhunagar மக்களுக்கெல்லாம் சித்தி ஆ- சித்தி, அதனால எனக்கு கண்டிப்பா ஓட்டு போடுவாங்க நான் தைரியமா சொல்றாங்க.
ஆ. இது வந்து அவங்க என்னன்னாலும் சொல்லிட்டு போட்டோம், நாங்க ஏற்றுக்கொள்ளணும்ல, மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்ல, அதுக்காண்டி தான் நம்ம சொல்றோம். கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு நம்ம தலைவரை ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ அவர் என்னமோ பச்சை எம்ஜிஆர் என்னமோ போட்டார், அவர் ஏத்துக்கிட்டாங்களா? அந்த பேரு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போய் தான் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரிதான் இதுவும்.
இப்போ நீங்க யூகேல இருந்து வந்திருக்கீங்க.
ஆ.
ஆஹ் நீங்க நினைச்சிருந்தா வேற ஏதாவது கூட போயிருக்கலாம்.
ம்.
குறிப்பா இங்க வந்ததுக்கான காரணம் என்ன?
இல்ல, நான் வந்து அந்த டயத்துல ஒரு டூ டேஸ்ல வந்து நான் வந்துட்டு போயிட்டேன். ஆஹ் ரொம்ப க்ரௌடா இருந்ததுனால உள்ளே வர முடியல. ஆஹ் அது பிறகு வந்து இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா தான் நான் இடையில ஒரு தடவை வந்துட்டு போனேன். இப்போ வந்து நான் ஒரு பிஸ்னஸ் விஷயமா சென்னை வந்திருக்கிறேன். என்னோட இது முடிஞ்சிருச்சு. நான் வந்து எனக்கு பஸ்ஸுக்கு நைட்டு தான் இருந்தாலும் இல்லை பரவாயில்ல, எவ்வளோ நாள் லேட்டானாலும் பரவாயில்ல, இருந்து நம்ம சாமி கும்பிட்டு போகணும் அப்படின்னு தான் வந்தேன். ஏன்னா நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து அந்த வழித்தோன்றல் மூலமா தான் வந்திருக்கிறோம். இப்போ அம்மா அப்பா இருக்கிறாங்க இல்லைங்கள, ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு ரோல் மாடல் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடல் இருப்பாங்க. நான்லாம் வந்து அசால்ட்டா வந்து ஒரு ஐம்பது நூறு டெய்லி எவ்ரிடே யாருக்கா சாப்பாடு அப்படின்னா அந்த பாலத்துக்குள்ள உட்காந்துருக்கவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொண்டு நானா நைட் நேரத்துல கொண்டு போய் கொடுப்பேன். எனக்கு இது வந்து ஆரம்ப காலத்துல தூண்டுறதால இருந்தது வந்து முழுக்க முழுக்க விஜயகாந்த் தான். அவர் செய்யறதை பார்த்து அந்த அதான் சொன்னோம்ல, ஒரு ஹீரோ என்ன பண்றாங்களோ அதை பார்த்தா ரசிகர் ஃபாலோ பண்ணுவாங்க. எங்க ஹீரோ வந்து பண்ணது வந்து பொது சேவை, மக்கள் சேவை, அதைத்தான் நாங்களும் பண்ணணும். சோ அவருக்காண்டி முடியும், அவருக்காண்டி முடியும் வச்சுக்கல, அவருக்காண்டி சட்டையும் போட்டுக்கல, பைக்லயும் பைக் எடுத்து சுத்தல. அவர் என்ன பண்ணார், சேவை பண்ணார். அதைத்தான் நாங்க பண்ணோம். அதைத்தான் எங்களோட ஆத்ம திருப்தி. அந்த ஒரு ஆத்ம திருப்திக்காண்டி தான் அந்த அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன். இது இதோட டிசைனே நான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலி லண்டன்ல ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும், அந்த கோபுரம் மாதிரி இதை வைக்கணும் அப்படின்ட்டு நானும் ஒரு கோரிக்கை ஒன்று உள்ள கொடுத்துருக்கிறேன். அதை போட்டோஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வந்திருக்கிறேன். ஒரு இன்ஜினியர்கிட்ட நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ என்னோட கோரிக்கை வந்து இந்த கட்டிடம் வந்து கேப்டன் டவரா மாறணும் அப்படின்னு தான் அந்த இது நான் போட்டோஸ் எல்லாம் காமிச்சிருக்கேன். முடிஞ்சா நான் ஒரு தடவை உள்ள அத்தைகிட்டே கொடுத்துருக்கிறேன். இது வந்து கேப்டன் டவரா மாறணும், ஹைட்டா இருக்கணும், கா- கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் வருஷம் இந்த இடத்துல அந்த டவர் இருக்கணும் அப்படின்னு என்னோட ஆசை. இது கட்டிடமா ஒரு இதா மாறணும் அப்படின்ட்டு.
நீங்க ஆர்கிடெக்ட்
இல்ல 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 நான் ஃபுட் சேஃப்டி. நான் லண்டன்ல ஒரு டவர் இருக்கு. ஸோ அது வந்து மெமோரியல் டவர். ஸோ அந்த மெமோரியல் டவர் இங்க வைக்கணும் அப்படின்ட்டு என்னோட ஆசை.
லண்டன் டவர் மாதிரியே சேம் நிற்க போறீங்களா?
நோ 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 லண்டன்ல மெமோரியல் டவர், இந்த வாருக்காண்டி இறந்தவங்களுக்கு வந்து ஒரு ஹைட்டா இருக்கும், கிட்டத்தட்ட ஒன் ஃபார்ட்டி அதோட ஹைட்டு. கீழே வந்து கீழே வந்து அவரோட சேவை ஒரு சைடு, ஒரு சைடு அவரோட அன்னதானம், ஒரு சைடு அவரோட சினி ஃபீல்டு, ஒரு சைடு வந்து அவரோட தனிப்பட்ட வாழ்க்கை. இதெல்லாம் தாண்டி மேலே போன பிறகு ஒரு கோபுரம் மாதிரி வரும் ஒன் ஃபார்ட்டிக்கு. அது கீழே வந்து ஒரு ஆக்சுவலி இயர்லி ஒன்ஸுக்கு மட்டும் தான் ஓப்பன் பண்ணணும், அப்போ மட்டும் தான் பூஜை நடக்கணும் அப்படின்னு என்னோட இது. அது வந்து அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபிட் இருக்கும் அந்த டவர். அதை வந்து இந்த இடத்துல கண்டிப்பா வைக்கணும் அப்படின்னு நம்ம கோயில் கட்டுறதோ இந்த மாதிரி இதெல்லாம் தாண்டி அது அந்த டவர் வந்து அவர் கேப்டனுக்கு பெருமை சேர்க்கும். உச்சிக்கு வானில் உச்சி அவரோட மின்னும் பொழுது அவரோட புகழ் மேலும் மேலும் பெரிய பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் என்னோட ஆசை.
உலகத்துல அதிசயங்களான டவர்கள் நிறையவே இருக்கு.
ம்.
குறிப்பா லண்டன்ல அந்த மெமோரியல் டவரை நீங்க அதே மாதிரி டிசைன் வைக்கிறதுக்கான காரணம்?
ஆஹ் அந்த மெமோரியல் டவர் இன்னைக்கும் கிட்டத்தட்ட அந்த மெமோரியல் டவர் ஆயிரத்தி அறநூறு சில்லறையில அந்த கட்டினதா நான் அந்த இதுல டேட் நான் பார்த்தேன். இன்னமும் கிட்டத்தட்ட four hundred four hundred and twenty four plus four hundred twenty four ப்ளஸ்ஸும் இன்னும் மக்கள் அந்த அந்த டவரை வந்து புனிதமாக நினை நினைக்கிறாங்க. ஆ, நம்ம ஊர்லயே நம்மளுக்கு அந்த இடத்த வந்து யார் இருக்கா அப்படின்னு நான் பார்க்கும்போது நிச்சயம் கேப்டன் கேப்டன் இரண்டு பேர் என்னைய பொறுத்த வரைக்கும், ஒன்று கேப்டன், இன்னொன்னு எம்ஜிஆர், இன்னொன்னு பிரபாகரன். அதிலே நம்ம கேப்டனுக்கு அந்த டவரை வைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
பிரபாகரன் வந்து எம்பி தேர்தல் வின் பண்ணாருன்னா கேப்டன் எந்த அளவுக்கு வந்து ஒரு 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 மெஜஸ்டிக்கான ஒரு ஆஹ், ஆட்சியை கொடுப்பாரோ, அஹ் தைரியமா பேசுவாரு, யாரை ஏற்று கே- கே- கேள்வி கேட்பாரு, அது மாதிரி நல்ல ஹெல்ப் நிறைய பண்ணுவாரு. அதே மாதிரியே பிரபாகரனும் பண்ணுவாருன்னு நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு. அதே துணிச்சல்.
நிச்சயம் நிச்சயம். ஏன்னா அந்த பிரபாகரன் பேர் வந்து சாதாரண ஒரு பேர் கிடையாது. ஏன்னா கேப்டன் எதை நினைச்சு பிரபாகரன் பேர் வச்சாருன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு லட்சிய தலைவனோட பேரு. அந்த லட்சிய தலைவனாக தான் நிச்சயமாக நம்ம vijayaprabhakaran இருப்பார்.